ஹலோ வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி கருப்பு கவுனி அரிசி வச்சு சூப்பரான டேஸ்டியான ஹெல்த்தியான சக்கரை பொங்கல் ரெசிபி தான் பார்க்கலாம். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கெல்லாம் முன்னாடி Senthaazhai சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வீடியோக்கு லைக், ஷேர், கமெண்ட் அண்ட் இன்ஸ்டாகிராமில் ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிவிடுங்க. ரெசிபிக்கான இன்க்ரீடியன்ட் எல்லாமே டெஸ்கிரிப்ஷனில் இருக்குது, மறக்காமல் செக் பண்ணிக்கோங்க. 6லேருந்து 7 மணி நேரம் ஊற வச்சுருக்கிற கருப்பு கவுனி அரிசியை எடுத்துக்கலாம். இப்போ டைரெக்டாக ஸ்டவ் ஆன் பண்ணிக்கோங்க. குக்கரையும் வச்சுருங்க. அரை கப் அளவுக்கு பாசிப்பருப்பு எடுத்துக்கலாம். பாசிப்பருப்பு வந்து நல்லா ரோஸ்ட் பண்ணி எடுத்துருங்க. பாசிப்பருப்பு வந்து நல்லா ரோஸ்ட் ஆகிடுச்சு. ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. தண்ணி ஆட் பண்ணிவிட்டு இந்த பருப்பை வந்து நல்லா கழுவி எடுத்துக்கலாம். இப்போ அடுத்ததாக குக்கரில் ரெடி பண்ணி வச்சுருக்கிற கருப்பு கவுனி அரிசியை ஆட் பண்ணிக்கலாம். ஒரு ரெடி பண்ணி வச்சுருக்கிற பருப்பையும் இதில் ஆட் பண்ணிவிட்டு 3லேருந்து 4 டம்ளர் அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிவிட்டு எல்லாத்தையுமே கலந்து விட்டுருங்க. ஒரு டைம் நல்லா கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டதுக்கப்புறமா குக்கரை க்ளோஸ் பண்ணிவிட்டு 8லேருந்து 10 விசில் வந்து விட்டு எடுக்கணும். அப்படின்னா தான் இது நல்லா வந்து குக் ஆகி வரும். அடுத்ததாக வந்து அரை கப் அளவுக்கு வெல்லம் ஆட் பண்ணிக்கலாம். அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. வெல்லம் வந்து ஜஸ்ட்டு கரைஞ்சால் மட்டும் போதும். ஸோ இன் பிட்வீனில் வந்து ஹேர் ஸ்டைல் சேஞ்ச் பண்ணிக்கலாம். ரொம்ப ஸ்வெட் ஆகுதுல்ல, ஸோ அதனால். ஸோ கண்டிப்பாக பார்த்திங்கன்னா 8லேருந்து 10 விசில் கண்டிப்பாக விட்டு எடுக்கணும். இல்லாட்டி இந்த அரிசி வந்து நல்லா குக் ஆகாது. ஸோ சக்க சக்கையாக வந்து நிற்கும். வெள்ளை பாகு ரெடி ஆகிடுச்சு. இப்போ அடுத்ததான் பொங்கலில் வந்து நம்ம இதை ஆட் பண்ண போகிறோம். ஸோ ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு ஆட் பண்ணிக்கோங்க. இது எல்லாத்தையுமே நல்லா கலந்து விடுங்க. டேஸ்ட்டுக்கு நம்ம நட்ஸ் ஆட் பண்ண போகிறோம். எப்பவும் போல் நெய்யில் வறுத்த முந்திரி, திராட்சை, ஏலக்காய் இது எல்லாத்தையுமே ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ ஒரு 5 நிமிஷம் வந்து இதை மறுபடியும் நம்ம குக் பண்ணுறோம். அப்போ தான் கொஞ்சம் திக்கர் கன்சிஸ்டன்சியில் வந்து ஃபார்ம் ஆகும். ஸோ ஃபைனலாக வந்து ஏலக்காய் ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த ரெசிபி வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் நார்மலாக பொங்கல்லாம் சாப்பிட்ற மாதிரிலாம் இருக்காது. இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாகவே நல்லா தான் இருக்கும். ஸோ கண்டிப்பாக இந்த ரெசிபியை ட்ரை பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த ரெசிபியை சாப்பிட்டு உங்களுக்கு நார்மல் பொங்கல் பிடிக்காமல் கூட போகலாம். ஏன்னு கேட்டிங்கன்னா இது அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்தது, ரொம்பவே ஹெல்த்தியும் கூட. ஸோ கண்டிப்பாக இந்த ரெசிபி ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு வீடியோவில் கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கெல்லாம் முன்னாடி என்ன பண்ணணும், Senthaazhai சப்ஸ்கிரைப் பண்ணணும். Thank you for வாட்சிங். Take care.